வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியான ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். இந்த குருமாவில் பார்த்திங்கன்னா நிறைய மசாலா இருக்காது. சப்பாத்தியோட சாப்பிட இந்த குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி விதை எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். நாம் எடுத்து வச்சுருக்கிற மல்லி, சோம்பு, கிராம்பை எண்ணெயில் சேர்த்துட்டு லேசாக வறுத்துக்கலாம். கலர் நிறைய மாறக்கூடாது, லைட்டாக கலர் மாறினா போதும். அது கூடவே ஒரு நாலு வெள்ளைப்பூடு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு பொரிகடலை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு மூணு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. நம்ம போட்டிருக்கிற மல்லி வெங்காயம் எல்லாம் கலர் மாறாமல் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு கடாயை வச்சுட்டு தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு பீஸ் பட்டை, ஒரு சின்ன அன்னாச்சி பூ, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். அரைக்கிற மசாலாவில் பட்டை ஏலக்காய்லாம் சேர்க்கலை, ரொம்ப காட்டம் எடுத்துரும். அதனால் நம்ம தாளிக்கிறதுலேயே சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கிற வெங்காயம் தக்காளியோடவே கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கு வந்து காரம் ரொம்ப தேவைப்படாது. குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே மிக்சி கழுவுன தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உடச்செல்லாம் சேர்க்கல, முழுசாகவே தான் சேர்த்துருக்கேன். நமக்கு மிளகாயோட ஃப்ளேவர் மட்டும் இருந்தால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் போதுமான்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ஏற்கனவே நம்ம எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இப்போ நமக்கு சூப்பரான தனியா குருமா தயாராகிடுச்சு. ரொம்ப காரம் இல்லாமல் நைட் நேரத்தில் சப்பாத்தியோட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த குருமா செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.